அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே என்னை உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்னை எப்பொழுதும் கண்ணோக்கி கொண்டிருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை எல்லா தேங்கிற்கும் இக்கட்டுகளுக்கும் வியாதிகளுக்கும் விலக்கி எங்களை பாதுகாத்து கொள்ளும் ஒவ்வொரு நாளும் புது புது கிருபையினால் என்னை தாங்கும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே ஆமீன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவாய்ச்சின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன்